வணக்கம். இன்றைய Today ட்வீட்டில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, முதல்வர் MKStalin அவர்களுடைய ஒரு ட்விட்டு. அதற்கு முன்பாக நேற்றைய தினம் மதுரையில் அவர் பேசியிருந்தார். திமுக கூட்டணி வேட்பாளர்களான சு வெங்கடேசன், அதே மாதிரி கார்த்தி சிதம்பரம் ரெண்டு பேர்த்துக்காகவும் ஓட்டு கேட்டிருந்தார். அதில் பல விஷயங்கள் அவர் அட்ரஸ் பண்ணியிருந்தார். தமிழர்களுடைய உரிமைகளை ஒன்றிய பாஜக அரசு தடுக்குது, Tamilnadu டிற்கான திட்டங்கள் எதுவும் கொண்டு வரல அப்படின்னு பல விஷயங்கள் விமர்சனம் வைத்திருந்தார். இன்றைக்கு அதனுடைய பிரதிபலிப்பாக இன்னைக்கு ஒரு ட்விட்டு வந்திருக்கு அவரோட பேஜிலேருந்து. என்ன அப்படின்னா, கிட்டத்தட்ட ஏகப்பட்ட விஷயங்களை லிஸ்ட் அவுட் பண்ணிவிட்டு இதுக்கெல்லாம் கேரண்டி கொடுப்பீங்களா அப்படின்னு கேட்டிருக்காரு. ஏன்னா கடந்த சில நாட்களாக பிரதமர் Modi வந்து மோடிக்கா கேரண்டி அப்படின்னு ஒரு பிரச்சாரத்தை முன்னெடுத்தாங்க. அது தொடர்பாகவும் நம்ம ஒரு வீடியோ போட்டிருந்தோம். அது என்ன அப்படின்னா, முதல்ல சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தப்படும், இடஒதுக்கீடுக்கான உச்சவரம்பு நீக்கப்படும் அப்படிங்கிறது. இடஒதுக்கீடு விவகாரத்தில் பாஜகவினுடைய நிலைப்பாடு பல காலங்களாக நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோம். ஓபிசி ரிசர்வேஷனுக்கு அவங்க எவ்வளவு எதிராக இருந்தாங்க அப்படிங்கிறது. சாதிவாரி கணக்கெடுப்பை வந்து காங்கிரஸ் வந்து ஒரு பெரிய பிரச்சாரமாகவே முன்னெடுத்துட்டு இருக்காங்க. ஆனால் தேசிய அளவில் அதற்கு எதிரான ஒரு நிலைப்பாடு, எதிரான நிலைப்பாடுனா டைரெக்டாக அவர் டிக்ளேர் பண்ணல, பட் இருந்தாலும் சாதிவாரி கணக்கெடுப்பு அப்படிங்கிறது அவங்களுக்கு மிகப்பெரிய பிரச்சனையாக மாறிக்கிட்டே இருந்துச்சு. காங்கிரஸும் தொடர்ச்சியாக அதை வச்சுக்கிட்டே இருக்கிறாங்க. இது தொடர்பாக கேரண்டி கொடுப்பீங்களான்னு கேட்டிருக்காரு. எஸ்சி எஸ்டி ஓபிசி இடஒதுக்கீடு முறையாக கடைபிடிக்கப்படும். பல்வேறு மத்திய நிறுவனங்களில் ஓபி இந்த மாதிரி ரிசர்வேஷன்ஸ் எதுவுமே ப்ராப்பராக இல்லை அப்படிங்கிற தகவல்கள் பார்த்துட்டு இருந்தோம். இந்த நிலையில் அப்படி ஒரு கேரண்டியும் கேட்டிருக்காரு. Tamilnadu க்கு நீட்டு விலக்கு சூப்பராக கொடுத்துருவாரு போங்க. ஒருபோதும் இந்தி மற்றும் சமஸ்கிருதம் திணிக்கப்படாது. மாநில பட்டியலுக்கு கல்வி மாற்றம், கல்வி கடன்கள் ரத்து. எனக்கு என்னென்னா, இதை பார்க்கும்போது முதல்வர் ரொம்ப ஆசைப்படுறாருன்னு தோணுது. ஏன்னா பிரதமர் Modi இதெல்லாம் கொடுப்பாரா, இதெல்லாம் கேட்கும் போதே அவர் கொடுக்க மாட்டாருன்னு தான் தோணுது. அந்த மாதிரியான டிமாண்ட்ஸு. ஆனால் நல்ல டிமாண்டாக அவர் முன்வைத்திருக்கிறார். பிரதமர் Modi இதுக்கெல்லாம் பதில் சொல்வாரா அப்படிங்கிறத நம்ம எதிர்பார்த்தோம் அப்படின்னா கட்டாயம் பதில் சொல்ல மாட்டார். ஏன்னா அவர் ஒன்லி விமர்சனம் மட்டும்தான் வைப்பார், கேட்குற கேள்விக்கு பதில் சொல்ல மாட்டார். இருந்தாலும் இதெல்லாம் கேட்க வேண்டியதாக இருக்குது, அவருடைய இதுலேயும் இருக்குது. இப்படி பார்க்கும்போது ஆண்டுக்கு ரெண்டு கோடி பேருக்கு வேலை, ஊரக வேலை உறுதி திட்டத்தில் ஊதியம் நானூறு ரூபா, வேளாண் பொருட்களுக்கான நியாயமான குறைந்தபட்ச ஆதரவு விலை நிர்ணயம், உயர்த்தப்பட்ட பெட்ரோல் டீசல் கேஸ் சிலிண்டர் விலையை குறைக்கணும், செஸ் சார்ஜு இதுக்கெல்லாம் வரி கொள்கையை அறவே நீக்கணும், அமலாக்கத்துறை, வருமான வரித்துறை, சிபிஐ ஆகியவை சுதந்திரமாக செயல்படும். இதை கேட்கும்போது எவ்வளோ நகைச்சுவையாக இருக்குது பாருங்கள். ஒருவேளை இதெல்லாம் Modi சொன்னால் எப்படி இருக்கும்? Modi வந்து ஸ்டேஜில் ஏறி நின்றுட்டு அமலாக்கத்துறை, வருமான வரித்துறை, சிபிஐலாம் சுதந்திரமாக செயல்படும் அப்படின்னு சொன்னார்னா எப்படி இருக்கும்னு நினச்சி பார்த்தா ரொம்ப நகைச்சுவையாக தான் இருக்குது. அடுத்து மாநிலங்களை வஞ்சிக்காத நியாயமான நிதி பகிர்வு, சூப்பர் போங்க. வணிகர்களையும் சிறு குறு தொழில்களையும் வதைக்கும் ஜிஎஸ்டி வரியில் சீர்திருத்தம், அதெல்லாம் காலி பண்ணி விட்டதே அவங்க தான். கும்பல் வன்முறைகளை இரும்புக்கரம் கொண்டு ஒடுக்குவேன். வியாபம் முதல் தேர்தல் பத்திரங்கள் வரை பாஜகவின் ஊழல்கள் குறித்த வெளிப்படையான விசாரணைக்கு உத்தரவிடுவேன். அவர் க ச ஒரு தனியார் தொலைக்காட்சி நேர்காணலில் சொல்லும்போது என்ன சொன்னார்னா, இதுக்கெல்லாம் விமர்சனம் வைக்கிறவங்களாம் சீக்கிரம் வருத்தப்படுவாங்கன்னு சொன்னார். அவர் எங்கே விசாரணைக்கெல்லாம் உத்தரவிட போகிறாரு? கருத்து சுதந்திரம், பேச்சு சுதந்திரம், ஊடக சுதந்திரமாக அனுமதிப்பேன். சுதந்திரமே அவருக்கு பிடிக்காது, அவர் இதெல்லாம் அனுமதிப்பாரான்னு தெரியல. சீனா ஆக்கிரமித்துள்ள பகுதிகளை மீட்பேன்.
Tamilnadu மீனவர்களின் படகுகளை மீட்பேன், தாக்குதலை நிறுத்துவேன். பத்தாண்டு காலம் தாக்குதலை சூப்பராக நிறுத்தியிருந்தாங்க இல்லையா, அதனால் இப்போ அதையும் நிறுத்துறதுக்கு ட்ரை பண்ணுறாங்க போல். அக்னிபத் திட்டத்தை ரத்து செய்வேன், வெள்ள நிவாரண நிதிக்கு தேசிய பேரிடர் நிதியிலிருந்து உடனடி ஒதுக்கீடு, சென்னை மெட்ரோ பணிகளுக்கு ஒப்புக்கொண்டபடி நிதிய ஒன்றிய நிதி அரசினுடைய நிதி விடுவிப்பு, Tamil ஐ India வின் அலி அலுவல் மொழியாகவும் திருக்குறளை தேசிய நூலாகவும் உயர் நீதிமன்றத்தில் Tamil ஐ வழக்காடு மொழியாகவும் மொழியாகவும் மாற்ற சட்டம் இயற்றுவேன், குடியுரிமை திருத்த சட்டத்தை வாபஸ் பெறுவேன், சிறுபான்மை மக்களில் மக்களை இரண்டாம் தர குடிமக்களாக நடத்த மாட்டேன். இதுக்கெல்லாம் நீங்கள் கேரண்டி அளிக்க தயாரா அப்படின்னு முதல்வர் கேட்டிருக்காரு. இருந்தாலும் இது எதற்குமே அவர் கேரண்டி கொடுக்க மாட்டாருங்கிறதா உண்மை. Modi க்கா கேரண்டிகள் இதுக்கெல்லாம் இடம் இருக்கா அப்படிங்கிறது தெரியல. Modi யும் பாஜகவினரும் தான் சொல்லணும். இல்லைன்னா உங்கள் கேரண்டி அப்படிங்கிறது ஊழல் கரை படிந்தவர்களுக்கு காவிக்கரை பூசும் மேட் இன் BJP வாஷிங் மிஷினுக்கு மட்டுமே என்பது மீண்டும் ஒரு முறை அம்பலமாகும் அப்படின்னு சொல்லி இந்த ட்விட்டை முடிச்சிருக்காரு. முடிக்கும்போது ஒரு ஹேஷ்டேக் போட்டு பதில் சொல்லுங்க Modi அப்படின்னு முடிச்சிருக்கிறாரு. இந்த ட்விட்டை எந்த அட்மிட் போட்டாங்கன்னு தெரில, பட் வந்து பதில் சொல்லுங்க Modi அப்படின்னு ஒரு நெருக்கடிக்கை உள் உண்டு பண்ணுறாங்க. கடந்த சில தினங்களாக எடப்பாடி பழனிசாமி அவர்களை வந்து பிரதமர் Modi ஏன் விமர்சிக்க மாட்டேங்கிறீங்கன்னு கேட்டு திரும்ப திரும்ப கேட்டுக்கிட்டே இருந்தாங்க. அதுக்கு பதில் சொல்ல வேண்டிய கட்டாயம் என்பது எடப்பாடி அவர்களுக்கு ஏற்பட்டுச்சு. இப்போ பதில் சொல்லுங்க Modi ன்னு போட்டிருக்காங்க. Modi பதில் சொல்லியிருக்காரா என்னைக்காவது? இருந்தாலும் பரவாயில்ல, இதை திரும்ப திரும்ப கேட்க வேண்டியதாக இருக்கிறது. மீண்டும் ஒரு Today Tweet நிகழ்ச்சியில் மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.